தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். பார்த்ததற்கு நன்றி. குலோம்பின் சட்டம் (Coulomb's Law). குலோம்பின் சட்டம் கூறுவது, இரு மின்கட்டளைகளுக்கிடையில் தோன்றும் விசையின் Electrostatic force அளவு அந்த கட்டளைகளின் பெருமைகளின் பெருக்கிற்கு நேரளவாக இருக்கும், அவற்றுக்கிடையுள்ள தூரத்தின் வர்க்கத்திற்கு மாறான அளவாக இருக்கும். கணித வடிவம் 1 2 2. இங்கு கட்டளைகளுக்கிடையுள்ள மின்விசை 1 2 இரு மின்கட்டளைகளின் அளவு, அவற்றுக்கிடையுள்ள தூரம், கூலம்பின் மாறிலி. தயவுசெய்து லைக் செய்யவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும், சந்தா எடுக்கவும், புதிய வீடியோக்களை பெற மணியை கிளிக் செய்யவும்.